என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கின்றார்கள். அந்த கர்மத்தில் இருந்து யாரும் தப்புவது இல்லை குழந்தையே. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம் மட்டும்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகின்றது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புத்தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகின்றது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது தங்கமே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கின்றது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகின்றது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. முக்தி என்பதே உண்மையான ஆனந்தம், சந்தோஷம். சம்சாரத்தில் தோன்றும் இன்பங்களும் துன்பங்களும் உண்மையானது அல்ல. உலக நடவடிக்கைகளை மகிழ்ச்சியுடன் கவனித்து வா. ஆனால் கடவுளை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த சம்சாரம் என்னுடையதல்ல, கடவுளுடையது என்பதை நினைவில் கொள். எப்போதும் நான் யார் என்று மனதினுள் விசாரம் செய்து கொண்டிரு. சொந்தங்கள் வேண்டுமென்று நீ தான் நினைக்கின்றாய். அவர்கள் எப்போதும் அப்படி நினைப்பதில்லை. காரணம் பணம். உனக்கெதிரே நிற்பவனை விட உன் அருகில் நிற்பவன் மீது கவனமாக இரு. மனதில் பட்டதை வெளியில் சொல்வதா சில நேரம் பிரச்சனை முடிகின்றது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால் தான் வருகின்றது. பணம் இன்று வரும், நாளை வந்த வழி சென்றுவிடும். ஆனால் பாசம் என்றும் நிலையானது குழந்தையே. பணத்திற்காக பாசத்தை விற்றுவிடாதே. மீண்டும் கிடைப்பது கடினம். நம்முடைய மகிழ்ச்சிக்கு நம் எண்ணங்களும் நம்முடைய அழகான செயல்களும் நம்முடைய நடத்தை தான் காரணமாக அமையும்.
நம்முடைய கவலைகளுக்கு நமக்கு நெருக்கமானவர்களே காரணமாக இருப்பார்கள். எதற்கும் வருந்தாதே. நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் என்னையே சேரும் குழந்தையே. நீ நீயாக இரு. யார் உன் மனதை சம்பட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் அதை தாங்கிக் கொள்கின்றேன். வா குழந்தாய், என் ஆலயம் நோக்கி வா. உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காதே அன்பு குழந்தையே. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. நாளை விடியப் போகும் விடியல் உன் வாழ்விலும் விடியும். கலங்காதே. நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. நான் தான் உன்னுடன் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் குழந்தையே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. வாழ்க்கை வரமாகும். தினமும் மனதில் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: நானே சிறந்தவன், என்னால் முடியும், கடவுள் எனக்கு துணையிருக்கின்றார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது என்று உன் மனதில் சொல்லிக் கொண்டே இரு. அந்த நாளே அழகாகும் குழந்தையே. நான் உன் வீட்டில் வசிக்கின்றேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன். நான் சர்வாந்தர்யாமி, உன் அந்தர்யாமியாய் உள்ளவன். என் மீது நம்பிக்கை வைத்து செய்யும் எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துவேன். இதை திடமாக நம்பு குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். என்னை நினைக்காமல் ஒரு நொடியும் உனக்கு கழிவதில்லை. என்னை வணங்காமல் ஒரு பொழுதும் உனக்கு விடுவதில்லை. என்மேல் அன்பை பொழிவதற்காகவே நீ பிறப்பெடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ சிரிப்பது எனக்கு தெரியும். உன் கண்ணீரை என்னால் மட்டும் பார்க்க முடியும். கடைசியில் எல்லாம் சரியாகத்தான் நடக்கும் குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாகத்தான் இன்று உன் வீடு தேடி வந்தேன். அனைத்தும் விரைவில் நடக்கும் என்று சொல்லிவிட்டு உன்னை பார்த்து சொல்லத்தான் வந்தேன் தங்கமே. என் வாழ்வில் நான் எல்லாம் இழந்து நிற்கின்றேன். என் அன்பு தந்தையே, நீங்கள் அற்புதம் நிகழ்த்தி வாழ்வில் என்னை உயர்த்துவீர்களா என்ற நம்பிக்கையில் நான் உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றேன் என்று மனதில் குழப்பத்தோடு இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு. உன் எதிர்காலத்தை நான் மாற்றி அமைப்பேன். உனக்கான வாழ்க்கையும் வேலையும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தப்படுவதை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று உனக்கு முன்பாக அதை நான் களைந்து விடுவேன். உனக்கு துணையாக நான் எங்கும் வருவேன் தங்கமே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது உனக்கானது தானாகவே நடக்கும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக்கூட பார்க்கக்கூடாது குழந்தையே. பிறரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது பலம் அல்ல, நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதே பெரிய பலம். வெயில் காலம் வருகின்றது. ஆகவே பறவைகளுக்கும் உங்கள் வீட்டருகில் உள்ள விலங்குகளுக்கும் சற்று தண்ணீர் வையுங்கள். அந்த புண்ணியம் 7 7 தலைமுறைக்கும் உங்களை காக்கும். ஏமாந்து போய்விட்டோமே என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கில்லை என்று கர்வம் கொள் குழந்தையே. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பது பல மடங்கு சக்தியுடன் மிகப்பெரிய வெற்றியாக வந்து நிற்கும். கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டான். அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்துவிட்டு முடிவெடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும் குழந்தையே. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பது கடவுள் என்று. கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. உண்மையாய் இருப்பவர்களுக்கு இந்த உலகில் எந்த உறவும் நிலைப்பதில்லை குழந்தையே. யாரிடமும் எப்போதும் எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் எப்பொழுதும் அதிக வலியை கொடுக்கும். ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் நல்ல ஒழுக்கமும் நேர்மையான அன்பான குணமே காரணம். அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் ஏதுமில்லை குழந்தையே. ஆரம்பத்தில் பேசும்போது இருக்கும் அக்கறையும் பாசமும் எந்த உறவிலும் கடைசி வரை இருப்பதில்லை. இக்காலத்தில் யாரை முக்கியம் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் உனக்கு முக்கியம் தரவில்லை என்னும் போது உனக்கு வலிக்கும் வலி மிகவும் அதிகம் அல்லவா? ஆகவே தான் சொல்கின்றேன், யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. எத்தொழில் செய்கின்றோம் என்பது முக்கியமல்ல. செய்யும் தொழிலை மன நிறைவோடு மகிழ்ச்சியாக செய்தாலே போதும். நாளை உன் கையில். விரும்பியவர்களுக்கு உண்மையாயிரு, வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. சில வலிகளை யாரிடமும் வாய் திறந்து சொல்ல முடியாமல், வாய் விட்டு சத்தமாக அழவும் முடியாமல் மனதிற்குள் ஒரு பெரிய மௌன போராட்டமே நடந்து கொண்டிருக்கின்றது. கலங்காதே தங்கமே. புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான், புரியாவிட்டால் பாசம் கூட வேஷம்தான். உன் முயற்சிக்கு எப்போதும் முற்றுப்புள்ளி வைக்காதே குழந்தையே. உன் முயற்சி தொடங்கியதே முற்றுப்புள்ளியிலிருந்து தான். தொடர்ந்து செயல்படு. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது தங்கமே. கடவுள் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக தருவார். சோர்ந்து போகாதே. தனியாக நடக்க தயாராக இரு. உன்னுடன் தொடங்கும் பலர் நீ முடிக்கும் போது உன்னுடன் இருக்க மாட்டார்கள். வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடு. நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, முயற்சியை நம்பு. அதிர்ஷ்டம் அதிர்ச்சி அளிக்கும், முயற்சி முதன்மையாக்கும். உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். இவ்வுலகம் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கின்றது, நேரத்திற்கேற்ப பேசுபவனை வாழ வைக்கின்றது. கலங்காதே தங்கமே. உனக்கான வெற்றி கொஞ்சம் தள்ளி போகலாம், ஆனாலும் முயற்சி எப்போதும் வீணாவதில்லை. தொடரட்டும் உன் தேடல்கள். கடவுளையே குறை சொல்லும் உலகம் இது. மனிதர்கள் எம்மாத்திரம். கடந்து செல் குழந்தையே. உன்னை வேண்டாம் என்று சொல்லும் இடத்தில் மறந்து கூட அந்த இடத்தில் நின்று விடாதே. தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. இறைவனே உன்னுடன் தான் இருக்கின்றார் என்பதை நினைவில் கொள். இந்த உலகில் தாய் தந்தையின் அன்பை தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். முதலில் கஷ்டம் என்பது தாங்க முடியாததாக தோன்றும். பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகிவிடும். ஆசை குடியேறிவிட்டால் அமைதி வெளியேறிவிடும். அழகான வாழ்வென்பது ஆடம்பரமான வாழ்வல்ல, அன்பான வாழ்வு மட்டுமே.
என் தங்கமே, தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. நாய் குரைக்கின்றது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. உண்மை எனும் வெளிச்சம் வெளியே தெரியும் வரை அனைவரும் இங்கு உத்தமர்கள்தான். ஒருவரின் வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவனை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். வாழ்க்கையில் நீ வெற்றியடைய மிக முக்கியமான மந்திரம் யாதெனில், உன் திட்டத்தை உதவி கோரும் இடங்களில் மட்டும் சொல். உன் முன்னேற்றத்தை உனது நலன் விரும்பிகளுக்கு மட்டும் தெரியப்படுத்து. ஆனால் உனது ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் பகிராதே. வெற்றி பெறும் வரை இதை கடைபிடித்தாலே தோல்விக்கான வாய்ப்பே இருக்காது குழந்தையே. இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசாக கொடுப்பார். சகுனிகள் நிறைந்த உலகத்தில் சத்தியத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் தேவை குழந்தையே. சிரித்துக்கொண்டே இரு. விரட்டி வரும் துயரங்கள் உன்னை அழ வைக்க முடியாமல் திரும்பி ஓடும் வரை நமக்கென்ன தெரியும் என்பதை விட மற்றவர்களுக்கு என்ன தெரியும் என்பதை தெரிந்து வைத்திருப்பதே புத்திசாலித்தனம். உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை. யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. வாழ்வில் சிலரது மாற்றங்களை மௌனத்துடன் ஏற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. தவறி விழும் போதெல்லாம் எழுந்துவிட முடிகின்றது. தள்ளிவிடும் போது தான் சிரமப்படுகின்றார். கலங்காதே, என் கரங்கள் உன்னை நோக்கி வரும். கெட்டியாக பிடித்துக்கொள். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்களை புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சியை வடிவமைத்துக்கொள். ஈரம் பட்ட மண்ணில் விழும் கால் தடங்களை விட காயம் பட்ட மனதில் எழும் வடுக்கள் வார்த்தையில் அடங்காது. காயப்பட்ட யாவும் காலத்தின் கையில் நியாயப்படும். கலங்காதிரு. யார் உன்னை நேசித்தாலும் யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை எந்த விதத்திலும் பாதிக்காமல் பார்த்துக்கொள். ஏனெனில் நேசிப்பதும் வெறுப்பதும் அவர்கள் பிரச்சனை, உன்னுடையது அல்ல. என் வைரமே, நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு போகின்றேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாக இருக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. தேவைக்காக பழகுபவர்கள் காரியம் முடிந்துவிட்டால் நமக்கு காரியம் நடந்தால் கூட திரும்பி பார்க்க மாட்டார்கள். நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே.
என் கண்ணின் இமை போல் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அழாதே தங்கமே. உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். உன் காத்திருப்பு என்று வீண் போகாது. உனக்கானதை உன்னிடம் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். நான் உனக்கான எல்லா தேர்வுகளும் வைத்து அதில் உனக்கான மாற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுப்பேன். என்னை நம்பு, நம்பி காத்திரு. உனக்கான பொக்கிஷங்கள் உன்னை வந்தடையும். என் செல்ல மகளின் குறைகள் அனைத்தும் தீரும். இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம் உன்னை தானாய் தேடி வரும். கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். Sai நமக்கு பதில் சொல்லவில்லை என்று நினைக்காதே. நான் பல தடவை சொல்லியும் நீ கேட்கிறதாக இல்லை. நான் மறுபடியும் சொல்கின்றேன் கேள். உனக்கு தேவையில்லாததை நான் உனக்கு ஒருபோதும் தரமாட்டேன். அதில் நான் தெளிவோடு இருக்கின்றேன் குழந்தையே. அதில் இருக்கும் ஆபத்து உனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நீ அந்த காரணத்தை அறிந்த பின்னர் எனக்கு நன்றி சொல்வாய். சிறிது காலம் பொறு, அவசரம் வேண்டாம். நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாது. முடிந்தது என்று நீ நினைக்கும் நேரத்தில் கூட நான் உனக்கான அற்புதத்தை செய்வேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.